Hello viewers, Pandian store new promo. ரொம்ப கவலையோடு இருக்காங்க குமார் இருந்துட்டு. கதிரும் ராஜியும் ரெண்டு பேருமே அங்கே வாக்கிங் போயிட்டுருப்பாங்க. அதை பார்த்துட்டு இவன் மட்டும் வந்து இவளை கூட்டிகிட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா, ஆனால் நான் அந்த ஒரு தப்பாக பண்ணக்கூடாதா என்ன, கண்டிப்பாக வந்து நான் கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணுவேன், அதை நடந்தே தீருன்றாங்க. எந்த காரணத்துக்காகவும் நான் விட மாட்டேன், என் குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு போகணும்ல, அதே மாதிரி இந்த குடும்பத்தையும் நான் நடு தெருவில் நிறுத்துவேன்றாங்க. கண்டிப்பாக அதை நடந்தே தீரும் அப்படின்ற மாதிரி வந்து குமார் வில்லத்தனமாக பிளான் பண்ணிட்டு போகிறாங்க. அப்புறமா குமாரோடைய ஃப்ரெண்டுங்க, டேய் என்னடா ரொம்ப யோசனையாக இருக்கா, டேய் அந்த அரசியை கரெக்ட் பண்ணியே இல்லையா, டேய் பெரிய பிரச்சனையாகி போச்சுடா அது அப்படின்னு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. என்னடா இவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து தப்பிச்சு வந்திருக்கா? ஆமாடா பெரிய பிரச்சனையிலேருந்து தான் நான் தப்பிச்சு வந்திருக்கேன்றாங்க. டேய் அந்த குடும்பத்தை மட்டும் விட்டுறாதடா, உன்னை இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்களே, அப்போ அந்த பொண்ணை நீ அசால்ட்டாக கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணலாமே. டேய் அவள் இப்போ என் வழிக்கு வருவாளான்னு தெரியல, டேய் வழிக்கு வருவாளான்னு எதிர்பார்த்தா வரமாட்டாடா, அதனால் என்கிட்ட ஒரு சூப்பர் பிளான் இருக்குது, அதை பண்ணு அப்படின்ட்டு அவங்க ஃப்ரெண்டுங்க அந்த பிளானை சொல்கிறாங்க. அந்த பிளான் பார்த்தீங்கன்னா பயங்கரமானதாக இருக்கும். டேய் பயமாக இருக்கிற இதை பண்ண, ஒரு பயமும் இல்லை, களத்தில் இறங்கிடுன்றாங்க. அது என்ன பிளான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.